ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள். கடகராசிக்காரங்களுக்கு இந்த பதிவில் மார்ச் மாதத்தில் கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலாபலனை தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது இதை பொறுத்து சில மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். கடகராசிக்காரங்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் அனைத்து கடகராசிக்காரங்களுக்கும் பாகுபாடு இல்லாமல், சங்கடங்கள் இல்லாமல் இந்த மாதம் கடந்தாலே அது உங்களுக்கு அதிர்ஷ்டம். உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஒரு பிரச்சனை அது உங்களை பெரிதாக பாதிக்காமல் கடந்து சென்றால் மிக மேன்மையான நல்ல ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்படி தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அறுதியிட்டு சொல்ல முடியாது. தொடர்ந்து ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வர்றதும் இருக்குது. ஒரே பிரச்சனை நீண்டு நாம் கொஞ்சம் கூட யோசிக்காத ஒரு பாதையில் அது திசை திரும்பக்கூடிய அளவிலும் இருக்கும். பெரும்பாலும் பிரச்சனைனாலே நம்ம எதிர்பார்க்காம இருக்கிற நேரத்தில் எதிர்பாராத விதமாக நடக்கிறது தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? நண்பர்கள், பணம், தொழில், முயற்சி, வெளிவட்டார தொடர்பு, குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் சங்கடங்கள் இருக்கும், பிரச்சனை இருக்கும். அவங்க அவங்களுடைய நிலையை பொறுத்து அது மாறுபடும். இது எல்லாருக்கும் எல்லாமே நடக்குமா அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கும். அதில் அதிகப்படியாக மேன்மையாக அது பாதிப்பு அதிகமாக தரக்கூடியது எது அப்படிங்கிறது இதில் ஒரு சிலது இருக்கும். எல்லாம் இதில் பங்கு பெற தான் செய்யும். இது எல்லாம் ஏன் இந்த அளவுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா, இதுவரையில் நீங்கள் செய்து வந்த செயல்பாடுகள் அனைத்தும் இந்த பிரச்சனைக்கு மூல காரணமாக இருக்கும். தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னா இல்லை, அதுதான் இல்லை, நீங்கள் தப்பு பண்ணவங்க கிடையாது.
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்ல ஒரு புத்துமதியை சொல்லி நெறிப்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாட்டில் செயல்பட்டுட்டு இருந்தீங்க, செயல்பட போகிறீங்க, செயல்பட்டுக்கிட்டும் இருக்கிறீங்க. இந்த செயல்பாடுகளால் நன்மை அடைந்தவர்கள், ஆதாயம் அடைந்தவர்கள் தான் இந்த பிரச்சனைக்கு வந்து மூல காரணமாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு நல்லது செய்யக்குள்ளையோ அல்லது நீங்கள் முன்னின்று ஒரு சில விஷயங்களை செய்யும்போது அதனால் சந்தோஷமடைந்தவர்கள் இந்த காலகட்டத்திலே அவர்களுடைய போராமையின் காரணமாக அவர்கள் உள் இருந்து மறைந்திருந்த எண்ணம், இச்சை, ஆசை எல்லாம் வந்து மறைமுகமாகவே செயல்படும். அதுதான் இங்கே பிரச்சனை. இது இப்படி தான் இருக்குமா அப்படின்னா தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் இது வரைக்கும் செஞ்ச செயல்பாடுகள் எல்லாம் உங்களை ஒரு மேன்மையான நபராக, ஒரு உயர்வான நபராக, ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் வந்து உங்களை வச்சு எல்லாரும் பார்த்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க, எல்லாம் செஞ்சுருப்பாங்க. நீங்களும் அதை உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. உண்மைதான். நமக்கு நேரம் நல்ல வழியாக இருந்தது, நாம் வந்து செஞ்சோம், செயல்பட்டோம். பொதுப்படையாக நம்மளுடைய குணாதிசயங்கள் எதை போன்ற அமைப்பில் இருக்குது, அது எல்லாமே நல்லா இருந்தது. அப்போ நம்முடைய ஒரிஜினலாக நம்மளுடைய குணாதிசயங்கள் மாறுபட்டு போகுமானா மாறுபடாது. ஆனால் அந்த பயன்பாடு இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் வந்து ஒன்று செஞ்சதை வந்து பலனை அனுபவிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அந்த அனுபவிப்பவர்கள் வந்து உங்களிடத்திலிருந்து மேலும் பெரிதாக அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளும் பொருட்டு உங்களுடைய தனித்தன்மையை, உங்களுடைய நேர்மையை, உங்களுடைய அறத்தை தாண்டி உங்களை வந்து வேற ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபடுத்துறதுக்காக முயற்சி செஞ்சுருப்பாங்க. இது உங்களுக்கே வந்து உங்கள் ஒரு மன சங்கடத்தை கொடுத்து, இது தவறு, நாம் எல்லாருக்கும் வந்து நல்லதை சொல்லிகிட்டு இருந்தோம், நாமே வந்து ஒரு தீய செயலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருதோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய மன எண்ணம்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு போகும். சகிப்புத்தன்மை ஏற்பட்டு போகும். நிறையா நம்மளுக்கு ஆதரவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. ஆதரவுகள் இருக்கும், மனசளவில் இருக்கும், வெளிப்படாது. ஆனால் 90% எல்லாரும் உங்களுக்கு கிடைத்த மேன்மை, அந்த உயரம் இருக்குது பார்த்தீங்களா, சமகால மனிதர்களாக வச்சுக்கோங்க. உங்கள் கூட பிறந்தவங்களே அண்ணனோ தம்பியோ அக்கால், இந்த சமுதாயத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள் எல்லாருமே உங்களுடைய உயர்வை பார்த்து எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டாங்க, ஆச்சரியப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதில் உண்மையாக உண்மைதான். ஆனால் சிறிது அதற்கான ஒரு வலி அவங்க மனசில் வந்து இருந்திருக்கும், ஒரு போராமையின் காரணமாக. அந்த வலி வந்து இப்போ வந்து அவங்கள வந்து செயல்பட வைக்கும். உங்களுக்கு எதிராக வந்து அவங்கெல்லாம் செயல்படுவாங்க. ஆனால் வந்து நேரடியாக செயல்பட மாட்டாங்க. இதுதான் அங்கே கஷ்டம். அப்போ நேரடியாக செயல்படாமல் மறைமுகமாக உங்களுடைய சங்கடங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் அவர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. அந்த சங்கடம் ஏற்பட்டதே அவங்களால அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்ம அதை எடுத்துக்கலாம். அப்போ இது வந்து பொதுவான ஒரு விஷயமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் எப்படிலாம் வரும் அப்படின்னா, உங்களுடைய புத்திமதிகள் நீங்கள் செயல்பட்டீங்களா, நான் புத்திமதின்னு சொல்கிறேன், புத்திமதி மட்டும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுடைய செயல்படைய தனித்தன்மையாக நீங்கள் வந்து ரொம்ப நேர்மையாகவும் நியாயமாகவும் செயல்படக்கூடியவங்க. எல்லார் மேலேயும் ஒரு பாசம் இருக்கும், எல்லார் மேலேயும் வந்து பாகுபாடு இல்லாத ஒரு நடுநிலைத்தன்மையோடு செயல்படக்கூடிய ஒரு விஷயமாக உங்களை வந்து வச்சுக்கலாம். நடுநிலைமை இல்லை அப்படின்னா கூட கெடுதல் நினைக்காத ஒரு நபராக நீங்கள் வந்து இருக்கலாம். அதே போல் தான் இருப்பீங்க. எல்லாரையும் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறத தாண்டி எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாரும் எல்லாருக்கும் நல்லது செய்யணுங்கிற எண்ணம். நீங்கள் நல்லது செய்கிறது தப்பு இல்லை, ஆனால் எல்லாரையும் நல்லது செய்ய வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் பிரச்சனை வரும். <laughs> அப்போ மறைமுகமாக எல்லாரும் வந்து உங்களுடைய காலவாரத்துக்கு, வீழ்ச்சிக்கு, உங்களை வீழ்த்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஒரு மேன்மை, ஒரு சிறப்பு நம்மளுக்கு வந்து சிறுக சிறுக ஏற்படுதோ, அதே போல் நம்முடைய வீழ்ச்சிக்கும் சிறுக சிறுக நிறைய பேர் நம்மளுக்கு தெரியாமலே மறைமுகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். இந்த மாதத்தில் வந்து தொழில், குடும்பம், பணம், நண்பர்கள், சகோதரர்கள், வாழ்க்கை துணை, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லார்ட்டேருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தனிமைப்படுத்தப்பட்டு போவீர்கள். தனிமைப்பட்டு போவீங்க, இல்லைன்னா நீங்களே தனிமையாகிடுவீங்க. வேணாம்பா, உங்களெல்லாம் நம்ம பழக வேணாம். பழக வேணாங்கிறது இல்லை, ஒரு வெறுப்பு ஏற்பட்டு போவோம் உங்கள் மனசில். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு சொல்லிட்டு இருந்துட்டு போவோம். போ, யாருக்கும் வந்து ஒன்று நம்ம வந்து தொந்தரவாக இருக்கக்கூடாது. அப்போது கூட இப்போ எப்படி யாருக்கும் நம்ம தொந்தரவாக இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விலகி போகக்கூடிய ஒரு எண்ணத்தை வந்து மனம் சிந்திக்க தொடங்கும். அதேமாதிரி இருப்பீங்க. எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களுடைய நிலையை பொறுத்து இது வந்து இருக்க தான் செய்யும். உங்களுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையையும் மாற்றி அமைக்கக்கூடிய காலம் இப்படி வச்சுக்கோங்க. இப்போது நடக்கிறது அனைத்தும் அடுத்து வரும் காலங்களில் உங்களுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையையும் மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கும். சடனாக மாறும், சடனாக மாற்றி அமைக்கும். எல்லாமே கெட்டதானா அப்படிங்கிறது கிடையாது. மாற்றி அமைக்கும் அப்படின்னா, ஒரு படித்து கொண்டிருந்தவர்கள் படிப்பை வச்சுட்டு வேலைக்கு போவீங்க. ஒரு வேலைக்கு போகிறவங்க வேலை பளு அதிகமாகும்.
இது வரைக்கும் திருமணமே ஆகாதவங்களுக்கு திருமணமாகும். எல்லாமே தலைகள் மாற்றம் தானே. இப்படியும் நீங்கள் எடுத்துக்கணும். இதுவரை நண்பர்களாக இருந்தவர்கள் எதிரியாக நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க, எதிரியாக இருப்பாங்க. அப்போ வாழ்க்கை துணையுடன், குடும்ப உறுப்பினர்களுடன், உறவுகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். சமுதாயத்துடன் கருத்து வேறுபாடு வந்து நீங்கள் பகையாக மாற்றலாம். ஆனால் உறவுகளுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு பகையாக மாறக்கூடாது. அதுலேருந்து விலகி வேணால் நீங்கள் இருக்கலாம். இதுதான் வந்து சொல்லக்கூடிய விஷயங்களையும் கூட. அப்போ உறவுகளையும் உங்களை சுற்றி இருப்பவர்களையும் யாரை எந்த இடத்தில் நீங்கள் எப்படி வந்து அதை வந்து கையாளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்து, அனைவரிடத்திலும் ஒரே நிலைப்பாட்டை நம்மால் செய்ய முடியாது, அது செய்யவும் கூடாது. ஒரு சமுதாயத்திற்கும் ஒரு நண்பர்களிடத்திலும் நடக்கக்கூடிய விஷயத்திற்கும் யார் என்று தெரியாத ஒரு நபரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம் அவரிடத்தில் செய்யக்கூடிய எதிர்வினையாற்றல், அதுக்கு எதிராக நம்ம வந்து அவங்க செஞ்சதுக்கு அவசரம் நம்ம எதிராக ஒரு செயலை செய்கிறோம் இல்லையா, அதே செயலை வந்து நம்மளுடைய சொந்தக்காரங்கிட்ட செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அவர்களிடத்திலிருந்து நீங்கள் விலகி போங்க. அதனால தான் சொல்கிறேன், எல்லாரிடத்திலும் இருந்து நீங்கள் விலகி போகக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கும், அமையும். சிறுக சிறுக வேணால் வரலாம். இது வந்து ஆரம்ப புள்ளியாக இருக்கலாம். கடகராசிலேயே புனர்பூசத்தில் பிறந்தவர்கள், பூசத்தில் பிறந்தவர்கள், புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இது நீங்கள் இதை உணர ஆரம்பித்திருப்பீர்கள். பூசத்தில் பிறந்தவர்களுக்கு உணர்வதற்கு சிறிது நாட்கள் ஆகும், ஒரு வாரம் 10 நாள் அப்படி அப்படி இருக்கும். அப்போ இது எல்லாமே வந்து எப்படி இருக்கும், இதில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து இதேமாதிரி ஒரு இடம் இருக்குது, நேரம் இருக்குது, நமக்கு சரியான ஒரு அமைப்பு இல்லை, கவனமாக இருக்கணும். அப்போ நல்ல ஒரு எல்லாமே தீமையான பலன் தானா? இல்லை, நன்மையான பலனும் உண்டு. நான் தான் சொல்லிருக்கிறேனே, ஒரு வேலை கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை பேருக்காசரம் இருந்தவங்களாம் குழந்தை பிறக்கும், பொறுப்புகள் அதிகமாகும், குடும்ப சூழல் மாற்றி இருக்கும். இதுவரையும் பொறுப்பு பகிர்ந்து கொண்டவங்கெல்லாம் வந்து பொறுப்பை விட்டு அவங்க விலகி போய் முழு பொறுப்பும் நீங்கள் ஏற்றுக்கலாம். இது எண்ணிலடங்காத ஒரு விஷயம். அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் ஒரு மாற்றம் ஏற்படுது. தொழில் வேலையில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படுது. நண்பர்கள் வட்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. உறவுகள் வட்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. புதிய உறவுகள் வந்து சேர்றாங்க. வாழ்க்கை துணையுடைய மறைமுக எண்ணம் சிந்தனையாக வெளிப்படும். அப்போ வாழ்க்கை துணையுடைய எண்ணம் சிந்தனையெல்லாம் வந்து மறைமுகமாக வெளிப்படும் அப்படின்னா உங்களுடைய தனித்தன்மையை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளிப்படுத்துவாங்க. அதில் வந்து அவங்க பிடிவாதமாக இருப்பாங்க.
கூட்டு குடும்பமாக இருக்கிறோம், இல்லை தனி குடித்தனமாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்து தனி குடித்தனம் போக வைப்பாங்க. தனி குடித்தனமாக வந்துட்டோம், நம்முடைய தேவையை கண்டிப்பாக நிறைவேற்றணும். அதை நீங்கள் கடன் வாங்குங்க, எது வேணாலும் செய்யுங்க, கடன் வாங்கியோ எப்படியோ இன்னும் அதிகமாக கஷ்டப்பட்டு உழைத்து அதெல்லாம் அவங்க படிப்படியாக உங்களிடத்தில் வந்து தெரிவிக்கக்கூடிய காலகட்டமாக நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து பாசிட்டிவ். எல்லாத்தையும் நெகட்டிவாக நம்ம எடுத்துக்க முடியாது. பிரச்சனைகள்னு சொல்லிட்டு வருது அப்படின்னா அந்த பிரச்சனை எதை நோக்கிய பயணமாக இது இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து நிலையை பொறுத்து, உங்களுடைய நிலையை பொறுத்து இது இருக்கும். இந்த மாதம் அதிகப்படியாக இது வந்து அந்த புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லாத ஒரு தன்மை எல்லாருக்கும் இருக்குங்க. என்னங்க இதை போய் புரிஞ்சிக்க முடியாதானலாம் நினைக்காதீங்க. இதுவரையிலும் வாழ்ந்த வாழ்க்கை வேற, இதுவரையிலும் இருந்த சூழல் வேற, இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல் வேற. இந்த சூழலை உங்களால் வந்து உணர்ந்து அனுமதிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. உணர்ந்துட்டீங்க அப்படின்னா இதெல்லாமே பாசிட்டிவாக மாறிடும். உணரலை அப்படின்னா இதெல்லாம் நெகட்டிவாக நம்மளுக்கு தெரியும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நிறையா நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்க, என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, எனக்கான அவமானங்களும் அசிங்கங்களும் அதிகமாகுது, ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுது, நேரம் பத்தலை, ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் வந்து ஒரு குழப்பம் வரும். நமக்கு ஒரு நல்ல நேரம் நடக்குது, நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அடுத்து இது வரமாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையாக நம்ம இருப்போம். நம்ம முன் ஏற்பாடோடய இருப்போம். முன்னெச்சரிக்கைன்னா முன் ஏற்பாடோட இருப்போம். அப்போ எந்த வகையில் இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவரவருடைய நிலையை பொறுத்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த காலகட்டம் ஆரம்பித்து வைக்கிது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இது எதுவும் உங்களுடைய தீய செயல்களால் அல்ல, உங்களுடைய தீய செயல்களால் இல்லை, உங்களுடைய சிறந்த குணாதிசயங்களால் வரக்கூடிய விஷயம். உங்களுடைய நீங்கள் நல்லவருங்க, நீங்கள் தான திரவம் பண்ணவருங்க, அள்ளி அள்ளி கொடுத்துருக்கீங்க, அவர் அடுத்தவங்களுடைய கஷ்டத்துக்கு ஓடி ஓடி தோள் கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் வந்து அவங்க மறந்துருப்பாங்க, எல்லாத்தையும் ஏற்றிருந்திருப்பாங்க. ஆனால் வெளிப்படையாக அந்த காரணத்தினால், நீங்கள் செய்த காரியத்தின் நன்றி விசுவாசத்தினால் வந்து அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. உங்ககிட்ட நேரடியாக வந்து அவங்களால மோத முடியாது, இப்படி தான் வச்சுக்கணும். ஆனால் உங்களுடைய நல்ல குணாதிசயத்தை பார்த்து ஏற்பட்ட போராமையின் காரணமாக உங்களுக்கு அவங்க வந்து உதவிக்கு வரமாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் உபத்திரவம் கொடுப்பாங்க. அந்த உபத்திரவங்கள் வந்து 1, 2, 10, 100ன்னு சொல்லிட்டு அந்த உறவு முறைகளே மாறி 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 உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ குழந்தைகளால், தொழில், பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய மண், மனை, வீடு, வாழ்க்கை துணை, நண்பர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாராலையும் நமக்கு சின்னது சங்கடம் இருக்குது. இவங்களால சங்கடம் இல்லை அப்படிங்கிறது. சங்கடத்தை சங்கடமாக நினைத்தால் சங்கடம், அனுபவமாக நினைத்தால் ஆடி. வாழ்க்கை உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வரும் காலங்களில் மிக நல்ல அனுபவத்தை கொடுக்கக்கூடிய நேரம். பிறர் யார் என்பதை உணரக்கூடிய மாதமாக இந்த மாதம் கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.